காயெல்லாம் நல்லா பச்சை பச்சேன்னு இருக்குது. ஆனால் இம்பிட்டையும் வாங்கிட்டு போய் என்ன பண்ணுறது? நம்ம ஓசையிலே ஓட்டிடுவோம். இம்பிட்டையும் வாங்கிட்டு போய் என்ன பண்ணுறது? ஆசையாக தான் இருக்குது பார்க்க. நம்ம சமைக்கிற மாதிரினா வாங்கிட்டு போகலாம். நம்ம குழம்பு ஓசி வாங்கியே ஓட்டிடுறோமே, நமக்கு எதுக்கு? சந்தைக்கு இந்த கமலாக்கா கூட்டிகிட்டு வரலாம் பார்த்தா வீட்டில் ஆளே காணும். எங்கே தான் போய் தொலைஞ்சிச்சுன்னு தெரியல. மருமக வந்ததுலேருந்து அது வீட்டிலேயே தங்க மாட்டேங்குது. வேலை நல்லா பார்த்து வச்சிடுறாவ. உனக்கே சமைச்சு வைக்கவும், நீ சாப்பிட வேண்டியது, தூங்க வேண்டியது, இல்லைன்னு வெளியில் எங்கேயாச்சும் போயிடுது.
ஏம்மா, வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கியே, காய் வாங்குறியா இல்லையாம்மா? இல்லைன்னா இடத்த நகர்த்துமா, ஆள் வாரவுக்கு வாங்க மாட்டாங்களா?
அட போய் அங்கிட்டு, நான் நிற்கிறதே உனக்கு அப்படியே இடம் அடைச்சிக்கிட்டு இருக்காக்கும். ஒரு ஈ காக்கா கூட வரல, அம்புட்டு சந்தைக்கு போயிடுச்சு. நானே அவ்வளோ தூரம் நடக்க முடியாமல் இந்த மார்க்கெட்டுக்கு வந்தேன்.
உன்கிட்டலாம் மனுஷன் பேச முடியுமாம்மா? கஸ்டமர் வாரவு கொஞ்சம் கஷ்டப்படுவான்னு பார்த்தா என்னமோ அன்னைக்குலேயே நின்றுக்கிட்டு வாங்கவும் மாட்டேங்கிற, ஒன்றும் பண்ண மாட்டேங்கிற. அப்படியே கீழே குனிஞ்சு எதையாச்சும் ஆட்டியை போட்டு போயிடாத, தள்ளி நில்லு.
எம்புட்டு கொழுப்பு இவனுக்கு, ஆட்டையை போட்டு போகிறாராம்ல. உங்களோட ஆட்டையை போடுறதுக்கு நாங்கள் வாரமும்.
அடியே பானு, எப்படி வந்த? சந்தைக்கு வந்தவ சொல்லிட்டு வந்தியா?
அட ஆமாக்கா, சந்தைக்கு போகலான்னு கிளம்பி வந்தேன். போனால் ஒரு மீனாச்சும் வாங்கிட்டு வரலான்னு. இந்த வெயிலில் என்னால் நடக்க முடியல. அதே மார்க்கெட் பக்கம் வந்தால் காயெல்லாம் நல்லா பச்சை பச்சேன்னு இருக்குது. எனக்கு ஒரு ஆளுக்கு வாங்கி என்னக்கா பண்ணுறது? அதே நின்றுக்கிட்டு இருக்கேன். இவன் என்னமோ கத்துற அந்த கடைக்காரன், பாதியில் நிற்காதே, ஆள் வந்துக்கிட்டே இருக்கான். உன்னை வீட்டில் வந்து பார்த்து நீ எங்கே போனேன்?
அடியே கதவை சாத்திட்டு குளிச்சுட்டு இருந்தேன்டி, ஒரு சவுண்டு போட்டுருக்க கூடாது.
சவுண்டு போட்டுருக்க கூடாதா? அந்த கத்து கத்துறேன் காட்டு கத்தா ஒரு புள்ள மூச்சு விடலை. அதோட நான் கிளம்பி வந்துட்டேன்.
ஆமாடி, வீட்டில் யாரும் இல்லடி, அவங்களாம் எங்கேயோ வெளியில் போயிட்டாங்க, நான் மட்டும்தான் இருந்தேன். சரி இது இப்படி சந்தைக்கு போகலான்னு பார்த்தேன். எனக்கு தான் வெயில் நடக்க முடியல. சரி மார்க்கெட்டில் ஏதாச்சும் வாங்கிட்டு கறி வாங்கிட்டு போகலான்னு பார்த்தேன். காய் நல்லா பச்சை பச்சைன்னு இருக்குது. கூறு இல்லையாப்பா?
கூர்லாம் வேணா இந்த அங்கிட்டு போமா, அங்கிட்டு தாம்மா வதங்கினதை கூறு கட்டி வச்சிருப்பாங்க. நல்ல காய் வேணும்னா இங்கே வாங்குமா, அரை கிலோ 50 ரூபாதே.
என்னதான் அரை கிலோ 50 ரூபாயா? பார்த்து போடுப்பா.
அக்கா, இவன் கொஞ்சம் வாய் ஓவராக பேசுகிறேன். நீ அந்த பக்கம் போய் பார்த்துட்டு வாக்கா, அந்த பக்கம் கம்மியாக இருந்தால் வாங்கலாம்.
அப்படிங்கிறியா? சரி இரு பார்த்துட்டு வரேன்.
வந்தால் வாங்க மாட்டாங்க. இங்கேருந்து அங்கே போகிறது, அங்கேருந்து இங்கே வர்றது, எல்லாம் ஒரே விலை தானே விற்பாங்க.
இதெல்லாம் ஒரு கடைன்னு இங்கே வந்து நிற்கிற மாதிரி காய் நல்லா பச்சை பச்சேன்னு இருக்கணும் வந்து ரொம்ப திமிரதாக தான் பேசுகிறேன்.
ஏப்பா நீனே ஒரு 40 ரூபாயின்னு போடுப்பா.
என்னக்கா அங்கிட்டு போய் பார்த்துட்டு வந்தியா, கம்மியாக இல்லையா?
கூறுலாம் வச்சுருக்காங்க தாண்டி, ஆனால் எல்லாம் வதங்கி போயிருக்கு. இங்கே காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இங்கேயே வாங்கிட்டு போயிடலாம் நம்ம.
இப்போ தெரியுதா எதுக்கு விலை கூட சொல்கிறோம்னு? விலை கூட இருந்தாலும் காய் நல்லா பச்சை பச்சைன்னு ஒரு வாரத்து வரைக்கும் நல்லா இருக்கும். அந்த காயெல்லாம் வாங்கிட்டு போனீங்கன்னா ஒரே நல்லா வதங்கி போயிடும். அந்த காயில் சாம்பார் வச்சீங்கன்னா அப்படியே காய் பூரா மிதக்கும். தண்ணி கீழே இருக்கும், காய் மேலே மிதக்கும். அப்புறம் உங்கள் இஷ்டம்.
சரிப்பா சரிப்பா, 40 ரூபாயின்னு போடுப்பா.
உங்களுக்காக தரேம்மா, அந்த பக்கத்தில் நிற்கிறதுக்குலாம் தரமாட்டேன்னு சொல்லிட்டேன்.
போப்பா போப்பா, நான் ஒன்றும் காய் வாங்கவே வரல. சும்மா எனக்கு கொத்தமல்லி புதினா மட்டும் ஒரு 10 ரூபாய்க்கு கொடுவே.
ஆமாம்மா, 10 ரூபாய்க்கு உனக்கு கொத்தமல்லி புதினா தருவாங்க, போங்க.
காஞ்சி வச்சுன்னா சாயங்காலம் கீழே தூக்கி தான் போட்டு போறியே, அதை எனக்கு தரக்கூடாதா?
நான் கீழே ஓட தூக்கி போட போறேன், ஆனால் உனக்கு தரமாட்டேம்மா. அம்மா நீங்கள் பிடிங்கம்மா.
பாத்தியாக்கா அந்த கடைக்காரருக்கு திமுறை. எம்புட்டு வாய் இம்புட்டு வாய் வச்சு தான் யாருது உங்கள் கடையில் வந்து வாங்குவாங்க?
அடியே நீ சும்மா இருடி. ஏப்பா கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சோண்டு கொடுப்பா, இவ்வளோ சாமான் வாங்கியிருக்கல.
உங்களுக்கு தரம்மா, உங்களுக்கு தரமாட்டேன்னு சொன்னாமா.
ஏண்டி நீ ஒரு காய் கூட வாங்காம போறியே, வீட்டில் எப்படி தாண்டி சமைப்ப?
அக்கா அதே நீ இப்படி காய் வாங்கியிருக்கீல்ல, எனக்கு ஒரு பாவக்காய் தந்துரு, கத்திரிக்காய் ஒரு 2 கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், முருங்கை மரம் கூட இந்த அந்த அக்கா வீட்டில் இருக்குது, நான் பறிச்சுக்கிறேன். உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு, 2 தக்காளி, வெங்காயம் கூட அன்றைக்கி வாங்கினது கிடக்கு. இது மட்டும் தான், இதை வச்சு நான் ஒரு வாரம் ஓட்டிடுவேன்.
அடியே ஓசியிலே தின்றுடி, எப்படி தாண்டி திங்கிற? அப்புறம் எதுக்கு தாண்டி நீங்கள் கிளம்பி வந்த?
சும்மா கறி ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
கால் கிலோலாம் தராங்களாடி? நானா கால் கிலோ கேட்டால் மேலே எங்கேயும் பார்க்குறாங்க. நீ எப்படியாச்சும் பேசி வாங்கிடுற. சரி வா போய் டீ குடிப்போமா?
டீயா? இல்லைக்கா, என்கிட்ட காசு இல்லைக்கா, சில்லறையே இல்லைக்கா.
நீ எப்போ தான் செலவு பண்ணியிருக்க? வா வாங்கி தரேன், வா போய் குடிச்சிட்டு வீட்டுக்கு போகலாம்.
இந்த அம்மாலாம் எதுக்குதான் மார்க்கெட்டுக்கு வந்து வந்து சுற்றி பார்த்துட்டு இடத்த அடைச்சிட்டு தான் போகுது.
என்னடி இது, கறி வாங்கலாம் பார்த்தா கடையில் ஆளே காணோம். அந்த பக்கம் ஒரு கடை இருக்குது, அங்கடாச்சும் போயிருக்கலாம். நீங்கள் வந்தாலே வான்னு கூட்டிகிட்டு வந்தேன்.
அட அக்கா, இங்கே தாக்கா 1/4 கிலோ கேட்டால் தருவாங்க, அந்த பக்கம்லாம் தரமாட்டாக்கா. அதனால தாக்கா இங்கே கூட்டி வந்தேன். சாப்பிட எப்படி போயிட்டாரோ என்னமோ. வாங்கம்மா, என்னம்மா வேணும்? என்னப்பா உங்கள் அப்பா இல்லையா, நீ தான் இருக்க?
இல்ல, அப்பா சாப்பிட போயிருக்கா. என்ன வேணும் சொல்லுங்க. சிக்கன் எவ்வளோ போட?
சிக்கன் எனக்கு 1 கிலோ போடுப்பா, அப்புறம் 10 முட்டை கொடுத்துரு.
சரிங்க ஆண்டி, போட்டு தரேன். உங்களுக்கு எவ்வளோ போட?
எனக்கு ஒரு 1/4 கிலோ போடுப்பா.
கால் கிலோவா? கால் கிலோலாம் போட்டு தர முடியாதும்மா. இப்போதான் கால் கிலோ யார் கொடுக்குறா? கால் கிலோ வேணா வேற கடையை பார்த்துக்கோங்க.
இல்லைப்பா, நான் ஒரே ஆள் தான்ப்பா, ஒண்டி கெட்டதாப்பா. அரை கிலோ 1 கிலோ வாங்கி என்ன பண்ண போகிறேன்? 1/4 கிலோ வாங்கினாலே 2 நாளே கிடக்கும். பார்த்து போட்டு கொடுப்பா. எப்போ இங்கே தான் வாங்குவேன், அப்பானா போட்டு கொடுப்பாங்க. நான் உன்னை பார்த்ததே இல்லை, போட்டு கொடுப்பா.
சரி சரி, தரேன் தரேன்.
அப்படியே இந்த தோல் தனியாக எடுத்து வச்சிருப்பீங்களே, தோல் கொஞ்சம், இந்த ஈரல் கொஞ்சம், கல்லீரல் கொஞ்சம், இதெல்லாம் சேர்த்து போடுப்பா. கால் இருந்தால் 2-3 போடுப்பா.
அதெல்லாம் கணக்கிலே வராது போலயே. கால் கிலோ சிக்கன் வாங்கிட்டு நீங்க சொல்ற ஐட்டமே கால் கிலோ அரை கிலோ வந்துரும் போலயே. இப்போ மட்டும் ஒரு ஆள் இல்லையா? ஒரு ஆளுக்கு எதுக்கு மட்டும் வாங்குறீங்க?
அட எங்கள் வீட்டில் ஒரு நாய்க்குட்டி நிற்கிதுப்பா, சாப்பிடவே மாட்டேங்குது, அதுக்கு தான் போட்டு கொடு.
ஏண்டி உன் வீட்டில் எந்த நாய்க்கு நிற்கிது, நாய்க்கு நீ கேட்குற?
அட எனக்கு தாக்கா இந்த தோல் கால்லாம் வாங்கினா ஒரு அரை கிலோ வந்துடும், ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிடுவேன். நானே காய் வாங்க மாட்டேது இல்லை, கவுசி இல்லைன்னா இறங்க மாட்டேங்குது, என்னக்கா பண்ணுறது?
கறி குழம்பு 2 நாள் ஆனாலே சாப்பிட முடியாது. நீ எப்படி ஒரு வாரத்துக்கு சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்ற? ஆத்தாடி நான் 2 நாள் சாப்பிட்டாலே பாத்ரூமில் தான் கிடப்பேன். உனக்கெல்லாம் எப்படி தான் இது ஒன்றுதோ.
சரி விடுக்கா விடுக்கா. ஆமாம், உன் மருமக என்ன பண்ணுறா?
அவள் எங்கடி காலேஜுக்கு போகிறோம் ஓடிடுறா, வேலையெல்லாம் அவள் தான் என்னமோ பார்க்குறா. இருந்தாலும் எங்கே நம்ம மனசு தான் ஒப்ப மாட்டேங்குது. வந்தனா வந்து தான் நல்லா இருக்குமேன்னு தோணுது.
அட என்னக்கா நீ வேற, வந்தனா வந்தனான்னு கிடக்கிற. வந்தனா வந்தால் உனக்கு ஒரு வேலையும் பார்க்க மாட்டா. மீனா அவர்களுக்கு நல்லா சமைச்சு போடுற வாய்க்கு ருசியா. வந்தனா இருந்தால் நீ தான் சமைச்சு போடணும். ஒரு கோலம் போட தெரியாதவளுக்கு இவ எப்படி அழகழகாக போடுறா. அன்னைக்கு பரிசு கூட வாங்கினா கோலம் போட்டு துணியெல்லாம் நல்லா வெளுத்து போடுறா, கையிலே வெளுத்து போடுறா. வீடு வாசம் அப்படி சுத்தமாக வச்சிருக்கா. வந்தனாக்கு இதெல்லாம் தெரியுமா?
அதுவும் கரெக்டு தாண்டி. இருந்தாலும் அவள் வந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், காசு பணம்லாம் நல்லா புழங்கியிருக்கும்.
அப்படியே உனக்கு தான் தூக்கி தாரா பார்த்துக்க. உனக்கு முடியலைன்னா கூட அவள் பார்க்க மாட்டா. மீனாதான் உனக்கு நல்லா ஏற்றவ. நீ சொல்கிறத கேட்டுக்கிட்டு வீட்டோட கிடப்பா, அதையும் பார்த்துக்க.
அப்படி தான் சில நேரம் தோணுது, சில நேரம் கடுப்பாக இருக்குது, நம்ம விட்டு பிள்ளை வரலையே அப்படின்னு.
சரிக்கா வா போம்மா.
ம், போவோம் போவோம்.
சந்தைக்காச்சும் போயிருக்கலாம். ஒரு ஆளாக போக கடுப்பாக இருக்குது. எப்பவும் அவளை கூட்டிகிட்டு போய் ஏதாச்சும் திங்க வாங்கி கொடுமான்னு கேட்டுக்கிட்டே இருப்பா. இப்போ கூட்டிகிட்டு போகவும் ஆள் இல்லை, திங்க கேட்கவும் ஆள் இல்லை. என்னத்த ஒரு ஆளுக்காண்டி போகணும். இந்த மீன் வண்டிக்காரங்க வந்தாலாச்சும் ஒரு அரை கிலோ வாங்கி சமைக்கலன்னு பார்த்தா அவங்களாம் ஆளே காணும். மீன் விலையும் கூடி போச்சு போல, அதனால வர மாட்டேங்கிறாங்க.
அத்தை அத்தை.
சொல்லுப்பா, எப்பப்பா வந்த? நீ மட்டும்தான் வந்திருக்க, எங்கப்பா மீன் வரலையா?
இல்லைங்க அத்தை, மீனா வரல, அவள் வீட்டில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டா. இந்தாங்க உங்களுக்கு மீனும் சிக்கனும் வாங்கிட்டு வந்திருக்கேன், வச்சு சாப்பிடுங்க. நீங்கள் மீனா இல்லைன்னா எதுவுமே வாங்கி செய்ய மாட்டேன் நான் சொல்லிவிட்டேன். அதையும் காய்கறி கொஞ்சம் எல்லாமே மளிகை சாமான் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். மீனும் நறுக்கி வாங்கிட்டு வந்துட்டேன், குழம்பு வச்சிருங்க. சிக்கன் கொஞ்சமாக 1/4 கிலோ மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்கள் ஒரு ஆளுக்கு தானே, போதும் தானே?
ஏன் மாப்பிள்ள உங்களுக்கு கஷ்டம்? நான் இந்த மீன் வண்டி வந்து அரை கிலோ வாங்குவோம்னே பார்த்தேன். எப்பவும் வருவாங்க, இப்போலாம் வரவே மாட்டேங்கிறாங்க. கடைக்கு என்னத்தை போகணும் பார்த்தேன். நல்ல வேளை நீங்களே வாங்கிட்டு வந்துட்டு என்ன உங்களுக்கு தான் சிரமம்.
என்னங்க அத்தை இப்படி சொல்றியா? நீங்கள் அம்மா மாதிரி இல்லையா? உங்களுக்கு நான் வாங்கி கொடுக்காம யார் வாங்கி கொடுக்க போகிறா? ஒரே மருமகன் வேற.
சரிப்பா இருப்பா, நான் போய் இதை சமைச்சிட்டேன். சாப்பாடுலாம் வச்சுட்டேன், குழம்பு மட்டும் தானே வச்சு சாப்பிட்டுட்டு போகலாம்.
இல்லைங்க அத்தை, மீனா மீன் வாங்கிட்டு வர சொன்னா மீன் வாங்கி வச்சிருக்கேன், நண்டு வேறு வாங்கி வச்சிருக்கேன். அது ஊற்றி போயிடும். உங்களுக்கு தான் நண்டு பிடிக்காதாம்ல, அதனால தான் வாங்கலை. அம்மா சிக்கன் வாங்கி வச்சிருக்கா, ஆனால் போய் கொடுத்தாதான் மீனா சமைப்பா. நான் போயிட்டு வரேன், இன்னொரு நாளைக்கு வரேன் சாப்பிட. நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க.
என்ன மாப்பிள்ள வந்து ஒரு பச்சை தண்ணி கூட குடிக்காம போறேங்கிறியே?
அத்தை நம்ம வீடு தானே, விடுங்க பார்த்துக்கலாம். நான் கிளம்புறேன், நீங்கள் பார்த்து இருங்க.
நல்ல மருமை என் மகனை கொடுத்து வச்சவ இப்படி மருமையை வச்சிருக்காரு. யார் இந்த காலத்துலலாம் மாமியாருக்கு செய்கிறா? செய்கிறாங்க, ஒவ்வொருத்தர் செய்கிறாங்க. இருந்தாலும் எல்லாருமா செய்கிறாங்க, கணக்கு பார்ப்பாங்க. இங்கே பாரு, மீன்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். நமக்கு பிடிச்ச மீனாக வேற இருக்கு, நகர மீன். இதை எவ்வளோ பார்த்தாலும் வேணா அவன் அம்மாட்ட போய் சொன்னா அம்பிடுத்தேன், சண்டைக்கு வேறு வந்துடாம. என்னக்கா ஹாயா கால் நீட்டி உங்கள் அக்காட்ட சாப்பிட்டியா?
ஆமாண்டி, அந்த சிக்கனு அப்புறம் சந்தோஷ் போய் மீன் கொஞ்சம் நண்டு கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். எல்லாத்தையும் வச்சு சாப்பிட்டுட்டு அதானே சத்த காத்தோட்டமாக உட்காரலாம் வந்துட்டு. நீ சமைச்சு சாப்பிட்டியாடி?
அதெல்லாம் சமைச்சு சாப்பிட்டேன். நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேனே, அதெல்லாம் உண்மையா? அதே உன்ட்ட கேட்டு போகலான்னு வந்தேன். உன் மகன் சந்தோஷம் மாமியாருக்கெல்லாம் மீன் நண்டு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வராரா?
என்னடி சொல்கிற? நெசமாவா சொல்கிற? உனக்கு யார் சொன்னது? நீ பாத்தியா?
அட என் சித்தப்பா பொண்ணு அங்கே தானே இருக்கா, அவனே பார்த்துட்டு சொன்னான். கட்டப்பையில் காலையில தான் வாங்கி கொண்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே வந்துருப்பேன் போல.
இந்த கூத்தெல்லாம் வேறு நடக்குதாடி? எனக்கு தெரியாமல் இருக்கேன். உனக்கு எப்படி விஷயம் வந்தது எனக்கு தெரிய மாட்டேங்குதடி.
அம்மா நீ இங்கே இருக்கியா? உன்னை எங்கே போனான்னு தேடுறேன். நான் கொஞ்சம் வெளியில் போகிறேன். மீனா தூங்கிட்டு இருக்கா, எந்திரிச்சா சொல்லிரு சரியா? அப்பாவையும் பார்த்தேன் காணும், அதையும் உன்ட்ட சொல்லிட்டு போகிறேன். அப்புறம் காணும் காணும் தேடாம.
ஏப்பா மாமியாருக்கெல்லாம் மீன் கறியெல்லாம் கொண்டு வாங்கி கொடுக்குற போல, இதெல்லாம் எத்தனை நாளாக நடக்குது? இன்றைக்கி தான் நடக்கல இல்லை முதல்ல இருந்தே நடக்குதா?
இன்றைக்கி தாம்மா வாங்கி கொடுத்தேன். மீனா இல்லாமல் இருக்கும், ஒரு ஆளாக வாங்கி சாப்பிட மாட்டேங்கிறாங்கல்ல, அதையும் வாங்கிட்டு கொடுத்துட்டு வந்தேன். ஏம்மா அதுக்குள்ளே உனக்கு நியூஸ் வந்துருச்சா? நான் ஆல் இந்தியா ரேடியோ நிற்கும் போதே தெரியும் உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். இப்போ வாங்கி கொடுத்தனால என்னம்மா தப்பு?
ஏண்டா நீ உங்கள் வீட்டு மாப்பிள்ளடா, கொஞ்சம் கௌரவமாக நடந்துக்கடா. இப்படி புழுக்க வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா உன்னை எப்படி மதிப்பாங்க?
அவங்க எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி தான்மா. என்னென்ன புழுக்க வேலை பார்க்குறேன்? உனக்கு எப்படி செய்கிறேனோ அப்படி தான் உங்களுக்கும் செய்வேன். சும்மா அந்த போட்டு கொடுக்குற வேலைலாம் வேணான்னு உங்கள்கிட்ட சொல்லிடு. வந்தாங்களா ஏதாச்சும் பேசினாங்களா குழம்பு வாங்கினாங்களான்னு இருக்கணும். சும்மா நான் அடுத்த வீட்டில் நடக்கிறதெல்லாம் இங்கே வந்து சொல்லக்கூடாது. நான் செய்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு நான் உன்கிட்ட சொல்லிவிட்டு இனிமேல் செய்கிறேன்.
பாத்தியாடி இவனுக்கு திமுறை சொல்லிட்டே செய்கிறானா. அவன் அவன் எப்படி நம்ம சம்பாதிக்கலாம், மாமியார்ட்ட வாங்கலாம் பார்ப்பாங்க. இவன் இங்கேருந்து கொண்டு தள்ள பார்க்குறேன். எல்லாம் அவன் பண்ணுற வேலை தாண்டி. என்னமோ சொன்ன மீனாதே உனக்கு ஏற்றவன் இப்போ தெரியுதா?
நானும் இப்படிதாக்கா நல்லவளதாக்கா தெரியுறா. இருந்தாலும் உங்கள் அம்மாக்கெல்லாம் எதுக்கு வாங்கி கொண்டு கொடுக்க சொல்கிறா? உங்கள் அம்மாட்ட என்ன காசு இல்லாமையா இருக்காங்க? ஒரு ஆள் தானே வச்சு சாப்பிட வேண்டியதானே.
சரிக்கா, நான் வரேன். டீ போட்டு வச்சிருக்கேன், ஆறு பேரும் போய் குடிச்சிட்டு வரேன்.
சொல்கிறதுக்கு வேகமாக டீயை போட்டு வச்சுட்டு கூட வண்டியாடி. உனக்கெல்லாம் என்ன சொல்கிறதே தெரியலடி.
டெய்லி யாரையாச்சும் பற்ற வச்சு விட்டாலே நமக்கு உறக்கம் வந்தது. நம்ம என்ன பண்ணுறது? காப்பி ஆறி போனாலும் பரவாயில்ல, மறுபடியும் போய் சுடு பண்ணி குடிச்சிக்கலாம். இந்த விஷயத்த சொல்லாமல் இருந்தால் அப்படி தான் என் மண்டையை வெடிச்சிடும்.